மீனராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, கடந்த கால சிரமங்கள் கஷ்டங்கள்லாம் இந்த மாதம் தீரப்போகுதா, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், பரிகாரம் என்ன செய்யணும், எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாத தொடக்கத்தில் வேலையில் குறிப்பிடத்தக்க பணிச்சுமையை அனுபவிப்பாங்க. உங்கள் இலக்குகளை சரியான நேரத்தில் அடைய நீங்கள் கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்கும். நவம்பர் இரண்டாவது வாரத்தில் உங்கள் சொந்த உடல் நலம் மட்டுமல்ல, ஒரு மூத்த குடும்ப உறுப்பினரின் உடல் நலம் கூட கவலைக்குரியதாக மாறக்கூடலாம். இந்த காலகட்டத்தில் பருவகால அல்லது நாள்பட்ட நோய்கள் ஏற்படக்கூடுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு திட்டத்திலையுமே முதலீடு செய்வதற்கு முன்னாடி அல்லது உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு முன்னாடி வணிகர்கள் தங்கள் நல விரும்புகளின் ஆலோசனையை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மாதத்தின் நடுப்பகுதியில் நல்ல செய்தியை கேட்கலாம். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்தில் நீங்கள் கவனமாக தொடரணும். நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணையின் உணர்வுகளை புறக்கணிக்கிறத தவிர்க்கணும். நவம்பர் நடுப்பகுதியில் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கலாம். வாக்குவாதத்துக்கு பதிலாக விவாதம் மூலமாக அதை தீர்க்க முயற்சி செய்யுங்க. மேலும் படைப்பாற்றல் இருந்ததா இந்த மாதம் இருக்க போதுங்க. குறிப்பாக கலை மற்றும் இலக்கிய துறைகளில் உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்தலாம். குடும்ப உறவுகளை அன்பும் பாசமும் பெருகுங்க. இதன் காரணமாக வீட்டில் ஒரு நேர்மறையான சூழ்நிலை அனுபவிப்பீங்க. வேலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டப்படும் விதமாக அமையுங்க. மேலும் இது உங்கள் செயல்திறனை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் அன்பு மற்றும் படைப்பாற்றல் நிறைந்த சூழலை கொண்டு வரும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக நாட்டம் உருவாகலாம். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு மனசு கொணாம அரவணைச்சு செல்றது மூலமாக உயரதிகாரிகளின் கண்டனங்களை தவிர்த்திடலாம். நீங்கள் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கடையை அலங்கரித்து கிளைகள் துவங்கவும் இந்த மாதம் தங்களுக்கு இடம் தருதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குடும்ப தலைவிகளுக்கு நெடுநாட்களாக தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. வீட்டுக்கு தேவையான சமையலறை பொருட்களை வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் வேலையும் கிடைக்குங்க. அடுத்தடுத்து வாய்ப்புகளும் கிடைக்கும். மாணவர்கள் தேர்வு பாடத்தை கவனக்குறைவு இல்லாமல் படிக்கிறது மூலமாக நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். ஆசிரியர்களிடம் தங்கள் சந்தேகங்களை கேட்க வெட்கப்படாமல் கேட்டு படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக மீனராசிக்காரங்க கோபம் உள்ள இடத்துல தான் நல்ல குணம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் பொருந்தும். கோபத்தை குறைச்சிக்கிட்டா உங்களை வெல்ல யாராலுமே முடியாதுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வசதிகள்லாம் பெருக போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் கூட நல்லபடியாக முடியும். எதுலேயுமே வெற்றி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. எதிரிகள்லாம் பணிந்து போவாங்க உங்களுக்கு. அவங்களால மறைமுக ஆதாயம் கூட உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டாகுது. சகோதரர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு சரியாகுங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்கணும். கடன்கள் விஷயத்திலலாம் கவனம் ரொம்ப தேவைங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளிமாநிலங்களில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு தரிசிக்கும் வாய்ப்பு கூட உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்க வாய்ப்பு இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டாகுதுங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் தேவை. தந்தை வழி உறவினர்களால் சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. வாகனத்தில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கவங்க. ஆனாலும் கூட சக ஊழியர்கள் உங்களின் பணிகளில் உதவியாக இருப்பாங்க. அதிகாரிகள் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் பற்று வரவுல கவனமாக இருக்கணும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக நீங்கள் பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். மேலும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஒன்பது, பதிமூணு. மேலும் பரிகாரமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்கிறதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரரை வழிபடுறதும் நன்மையை சேர்க்குங்க. மீனம் ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதால கண்டிப்பாக மலை பிரதேசங்களுக்கு சென்று வரும் யோகம் உங்களுக்கு உண்டாகுது. காசி, கயா, ராமேஸ்வரம் சென்று வரும் வாய்ப்பு கூட ஏற்பட போகுது. சிலருக்கு மலையேற்றம் செய்து வரும் வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைகிறதால குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் கூட உண்டாகுதுங்க. ஆண் குழந்தை பிறக்கும் யோகம் உண்டாக போகுது. உங்களுடைய கர்மாவிற்கான கடன்கள் எல்லாம் தீரப்போகுதுங்க. கடன்கள்லாம் கிடைக்கும். கடனை அடைக்க போறீங்க. நிறைய பேர் கல்வி கடன், வீட்டு கடனை அடைச்சு முடிப்பீங்க. வங்கிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்பட போகுதுங்க. மீனத்துக்கு இருக்கும் டென்ஷன், மன அழுத்தம் நீங்கும். கவலைகள்லாம் தீரும். மேலும் மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுதுங்க. எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியமெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள்லாம் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருக்கிறதால நல்ல நல்ல நன்மைகள்லாம் ஏற்பட போகுது. மீனம், விருச்சிகம், கடகம், மகரம், ரிஷபராசினருக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். மேலும் மீனராசினருக்கு நிறைய தைரியம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். குழந்தைகளுடன் நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகளின் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நிறைய மனக்கவலைகள்லாம் நீங்கும். இதை தான் செய்யணும், இதை தான் சரியான வழிங்கிறத புரிஞ்சு கொள்வீங்க. இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள்லாம் எல்லாம் இந்த மாதம் நீங்க போகுதுங்க. நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபாரமான மாற்றங்கள்லாம் ஏற்படும்.
இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நிறைய பரிசுகளும் ஏற்றங்களும் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு யோகம் ஏற்படுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை மனதார வழிபடுறது உங்களுக்கு தேவையானவை எல்லாமே நடைபெறும் யோகத்தை ஏற்படுத்தும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைய போதுங்க. ராசிநாதன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால இத்தனை நாளும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் விலக போகுது. எதிர்பார்த்த முன்னேற்றங்கள்லாம் உண்டாக போகுதுங்க. உங்களை அலட்சியமாக பார்த்தவங்களும் நான் தலை நிமிர்ந்து பார்க்கும் நிலை உண்டாகும். அந்தஸ்து கௌரவம் என உங்கள் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலக போகுது. தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். தம்பதிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுங்க. கோயில்களுக்கு செல்ல முடியலையே, வேண்டுதலை நிறைவேற்ற முடியலையேன்னு தவிக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல அதுக்குரிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன்கள்லாம் வந்து அமைய போகுதுங்க. பொருளாதார நிலை உயரும். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள்லாம் வெற்றியாக முடியும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து வந்த வேலைகள்லாம் இப்போ முடிவுக்கு வருங்க. குழப்பங்கள்லாம் விலகி முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடுவீங்க. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நட்பு வழியே உங்கள் எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். மேலும் பரிகாரமாக நீங்கள் லக்ஷ்மி நாராயண நரசிம்மரை வழிபட வாழ்க்கையில் நன்மைகள்லாம் உண்டாகுங்க. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரிஞ்சு வாழும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்கரம் அடைஞ்சுள்ள நிலையில அங்கு சஞ்சரிக்கும் ராகு சனியின் காரகத்துவம் பெறுவதால திடீர் செலவு அலைச்சல்கள்னு சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடலாம் நீங்க. ஆனால் உறவினர் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நவம்பர் மூணு வரை சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதால மனசுல சஞ்சலம் சபலம் உண்டாகலாம். தவறானவர்களையும் நல்லவர்களாக நம்பி பழக ஆரம்பிப்பீங்க. அவர்கள் வழியே படிப்பினை கற்றுக்குவீங்க. ஞான மோட்சக்காரகன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எதிர்ப்பு பிரச்சனைகள் சோதனைகள்லாம் வந்தாலும் கூட அதை சமாளிக்கும் நிலை உண்டாகுங்க. வேலைகளில் பிரச்சனை, தொழிலில் தடை, வியாபாரத்தில் நஷ்டம் என்ற நிலை இனி மாறி வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உண்டாகும். ராசிநாதன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். பிள்ளைகளுக்காக மனமருந்து கொண்டிருந்த நிலை மாறுங்க. வேலை வாய்ப்புகள், திருமணம் என்ற கனவுகள்லாம் நனவாகும். மேலும் இந்த மாதம் முதல்ல செவ்வாயும் மாதம் முழுவதும் சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில கவனம் ரொம்ப தேவை. வாகன பயணத்துல எச்சரிக்கை ரொம்ப அவசியங்க. மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கிறவங்க மருத்துவர்கள் பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையுமே இந்த மாசத்துல நீங்க எடுக்கக்கூடாது. மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டாகுங்க. பெண்கள் நினைச்சதை சாதிக்கும் நிலை உருவாகும். மேலும் நீங்க பரிகாரமா மகாலிங்கேஸ்வரரை வழிபட வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள்லாம் விலகுங்க.
மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாற்றலும் பிறருக்கு வழிகாட்டும் திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் அமைய போதுங்க. மாதம் முதல்ல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் புதன் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். நீண்ட நாளாக இழுபறியா இருந்த வேலைகள்லாம் நடந்திருங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வந்து சேரும். வங்கியில கேட்டிருந்த கடன்கள்லாம் கிடைக்கும். இடம் வீடு வாங்கும் முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். மேலும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சியெல்லாம் நடந்தேறுங்க. நவம்பர் மாதம் மாத தொடக்கத்துல எதிர்பாலினரால பொருளாதார இழப்பு, அலைக்கழிப்பு, வேலையில கவனமில்லாத நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால உங்கள் மனமே தவறான செயல்களுக்கு தடை போடும். முன்னேற்ற பாதையில நடைபோட வைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உருவாக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட் வணிகம் லாபத்தை தரும். உறவினர்கள் மத்தியில உங்க செல்வாக்கு உயர வைக்கும். மனசுல நிம்மதி உண்டாகுங்க. இழுபறியா இருந்த வழக்குகள் விவகாரமெல்லாம் முடிவுக்கு வரும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வேலை பார்க்கும் இடத்துல செல்வாக்கு உயரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் விலகி இணக்கம் ஏற்படும். அந்தஸ்துகள்லாம் உயர வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பன்னெண்டு, பதினாலு. பரிகாரமாக உலகளந்த பெருமாளை நீங்கள் வழிபட வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.